அது இப்போ ஒன்றிலிருந்து ஒன்று கட்டுறதை நான் எங்கேயோ கட்டுறதை நான் சொல்றேன், அவர் இதை கட்டுறது அண்ணன்ட்ட கட்டுறது தம்பி இன்னொரு இடத்துல சொல்றாரு. அது ஒரு தவறு ஒண்ணு இல்லை.
ஆனா அரசியல் அனுபவத்துல சொல்லுங்க, மாநாட்டுக்கு கூடுற கூட்டம்லாம் ஓட்டா வருமா? ஏன்னா சிரஞ்சீவி என்பது மாநாடு கூட்டினாரு, பெரிய இதோட லட்சக்கணக்கான வந்தாங்க, கட்சியை கலத்திட்டாருங்க. தவெக மாநாட்டு கூட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் அவர் தெளிவா சொல்லிட்டாரு, எனக்கும் திமுக தான் போட்டி, மத்த யாருக்கு இல்லைன்னு உங்களை வந்து போட்டியில் சேர்க்க மாட்டேங்காரு. உங்களோட கருத்து என்ன?
இல்லை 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 அது வந்து இப்போ போட்டி போட்டின்னு நம்ம எல்லாரும் சொல்லலாம். இப்போ நானும் திமுகவும் போட்டின்னு சொல்லலாம், அதிமுக எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லுது, தம்பியும் அதே கருத்தை சொல்றாரு. இப்போ ஒரு எளிய ஒரு கேள்விதான். ஒரு சித்தாந்தத்தை ஏற்கனவே முன்வைக்கப்பட்டு அது மக்களால் ஏற்கப்பட்டு சித்தாந்தமா ஏற்கப்பட்டுச்சா எப்படி ஏற்கப்பட்டுச்சுங்கிறது வேற. அறுபது ஆண்டுகளுக்கு மேல அதிகாரத்தில் இருக்கிற ஒரு சித்தாந்த கோட்பாடு திராவிடம் திமுக அப்படின்னு, அந்த சித்தாந்தத்தை அதை தாண்டி என்ன ஒரு சித்தாந்தம், அந்த கொள்கை கோட்பாடுகளை தாண்டி ஆகச்சிறந்த கொள்கை கோட்பாடுகளை வச்சுத்தான் அதை வீழ்த்த முடியுமே ஒழிய ஒரு சித்தாந்தத்தை ஒரு சினிமா வந்து வீழ்த்திட முடியாது. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். அவர்கள் திராவிடம் என்ற கோட்பாட்டை வைக்கிறாங்க, நாங்கள் அதல்ல தமிழ் தேசியம் என்ற ஒரு மாற்று கோட்பாட்டை வைக்கிறோம். இப்போ உங்களுக்கு எங்களுக்கு என்ன வேறுபாடுன்னு சொல்றோம். நீங்க வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருக்கட்டும் இருந்தாலும் வாழ்வது நாம இருக்கட்டும்னு மாத்திட்டீங்க. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். நீங்க இப்ப எங்கேயும் இல்ல தமிழ்ங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அதனால நாங்க அதை மாத்த நினைக்கிறோம். நம்ம ஒரு கோட்பாட்டை ஒண்ணு ஒண்ணுலையும் மாத்துறோம். கல்வி மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. நீங்க கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமைன்னு நாங்க கல்வியை எல்லாருக்கும் சரியா சமமா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வரோம். அது தரமா கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவைன்னு நினைக்கிறோம். அதை ஆகச்சிறந்த மருத்துவத்தை ஒரு எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரத்தால் தர முடியாத கல்வி மருத்துவத்தை ஒரு தனியார் முதலாளி கொடுத்து விடுவான் என்பதை நான் ஏற்கல. நான் அவனை விட பல மடங்கு தரமா என் மக்களுக்கு கல்வி மருத்துவத்தை குடிநீர் விநியோகத்தை நான் கொடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேங்கிற கோட்பாட்டை நான் வைக்கிறேன். நான் அதை செய்வேங்கிறேன். அப்படி சொல்லி தான் நீங்க பண்ண முடியும். என் தம்பியே பேசும்போது நான் முன்வைக்கிற கருத்துக்கு நீங்க வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லல, என் முகத்துக்கு வாக்கு செலுத்துங்கிறப்ப.
மக்கள் செலுத்துவாங்களா?
இந்த முகம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி நான் அஞ்சு வருஷம் கழிச்சு இருக்காது.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே Vijay தான் சொல்றாங்க சார்.
இது புரியுதா உங்களுக்கு?
இல்ல இல்ல அந்த முகத்துக்கு வாக்கு செலுத்துவாங்களா தமிழக மக்கள் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல தம்பியை பொறுத்த வரைக்கும் நீங்க நான் என்ன பாக்குறேன்னா, ஒரு அரை மணி நேரம் உரை, ஒரு மாநாட்டுல ஒரு ஒரு இனத்தை வழிநடத்தி அதிகாரத்தை வரணும்னு நினைக்கிற ஒரு ஒரு தலைவன் வந்து ஒரு மாநாட்டுக்குன்னு ஒரு உரை தயாரிக்கிறார். அதுல வந்து கடந்த முறை நீங்க கொள்கை வழிகாட்டியா சொன்ன யாரையும் இந்த வாட்டி பேசல. அது விட்டுட்டு திடீர்னு பேரறிஞர் அண்ணாவையும் பெருந்தகை எம்ஜிஆர் அவர்களையும் எடுத்துட்டு வந்துட்டீங்க. ஒருத்தர் ஒரு கட்சியை தொடங்கினவர், இன்னொருத்தர் இன்னொரு கட்சியை தொடங்கினவர். எந்த கட்சியை ஒழிக்கணும்னு என் தம்பி சொல்றாரோ அந்த கட்சியை தொடங்கின பெருமகனே அவர் தான், அண்ணா அவர்கள் தான். அப்ப அவர் வழியில போய் அவர் கட்சியை ஒழிக்கிறதுங்கிறது அது அடிப்படையை வேடிக்கை இருக்கு. அதை விட்டுட்டு அவன் பேசுற போது பாருங்க, எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா? டேய் உனக்கு தான்டா தெரியுது, எல்லாருக்கும் தெரிஞ்சாண்டா அவர் முதலமைச்சர் ஆகியிருக்கான், அவரை புகழ்ந்திருக்கான். புரியுது இல்ல?
அவர் அப்பதான் அவர் தெரிஞ்சுக்கிறாரு எம்ஜிஆர் யாருன்னு தெரியுதா, எங்க அண்ணன் விஜயகாந்த் தெரியுதான்னு. நான் என்ன கேட்கிறேன், டேய், அவர் கட்சி ஆரம்பிச்சாப்ல, அவர் போட்டிட்டாரு, நான் கூட அவர் போட்டிட்ட அவர் கட்சி வேட்பாளர்கள்லாம் போய் ஆதரவா வேலை செஞ்சேன். ஏன் அவருக்கே போய் ரிஷிவந்தியத்தில் வாக்கு சேகரிச்சேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. உங்களுக்கு தெரியும், அம்மையார் ஜெயலலிதாவோட அவர் கூட்டணி வச்சிருக்கும் போது. ஆனா நீ அவர் இருக்கும்போது அவருடைய கட்சிக்கு ஆதரவா பேசுனதோ அவரை போய் பார்த்ததோ இல்லை. இன்னைக்கு முதல் மாநாட்டில் அவர் பேரை குறிப்பிட்டிருந்தீங்கன்னா மகிழ்ச்சிக்குரியது. முதல் மாநாட்டில் பேரறிஞர் அண்ணா என்ற பெருந்தகையோ ஐயா எம்ஜிஆரை குறிப்பிட்டிருந்தீங்கன்னா மகிழ்ச்சிக்குரியது. திடீர்னு வந்து அறுபத்தி ஏழு மாதிரி ஆட்சி மாறும்னா நாற்பத்தொன்பதுல ஆரம்பிச்சு கட்சியை அறுபத்தி ஏழுல தான் ஆட்சியை பிடிச்சாங்க. யாரு? அண்ணா அவர்கள். அதுக்கு எவ்வளவு காலம் விலை கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ரெண்டு முறை தேர்தல் நின்று வென்று தோற்று வந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்க வச்சு மூதறிஞர் ராஜாஜி, கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் நம்முடைய தமிழர் தந்தை ஐயா சி ஆதித்தனாருடையது ஃபார்வர்ட் பிளாக், இந்த கட்சியெல்லாம் இணைச்சிக்கிட்டு தான் நின்று வென்றாங்க. அப்ப அது ஆண்ட சொல்லிட்ட மாதிரி அது டப்புன்னு மாறிடாது.
ஆனா நீங்களும் தனித்து நிக்கீங்க, தாவேக்காவும் தனித்து நிக்கன்னு சொல்றாங்க. உங்க ரெண்டு பேருக்கான போட்டி எப்படி இருக்கும்? மாநாட்டோட கூட்டம் ஓட்டம் வருமா?
மேடையில ஆட்சியில பங்குன்னு சொல்லியிருக்காரு கூட்டணி வருபவர்களுக்கு.
அதில் நான் அதில் நான் நாங்க வந்து நாங்க வந்து நீங்க இந்த நாடை என் என் கனவுக்குள்ள ஒரு நாடு இருக்குல்ல, அந்த நாடு எப்படி இருக்கும்னு உங்களுக்கு காட்டுவேன். நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். போட்டு காட்டுவேன். என்னுடைய ஆட்சியில கல்வி எப்படி இருக்கு பாருங்க, எங்களுடைய ஆட்சியில சாலை எப்படி இருக்கு பாருங்க, எங்களுடைய ஆட்சியில காவல்துறை எப்படி இயங்குது பாருங்க, போக்குவரத்து எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு காட்டுவேன். இது சாத்தியமானா பாருங்க, இந்த நாட்டுல இது சாத்தியப்படுது பாருங்க, இப்படி வேலை வாய்ப்பை கொடுப்பேன் பாருங்க, இப்படி மருத்துவத்தின் தரத்தை கொடுப்பேன் பாருங்கன்னு என்ன சொல்லுவேன். பேசி நீங்க நம்பல, ஏன்னா பதினஞ்சு வருஷம் என்னை காலி பண்ணிட்டீங்க. ஆனா இப்ப நான் உங்களை நம்பல, அதனால என்ன செய்யறேன், இந்த வாரம் இப்படி இருக்கும்னு காட்டிடுறேன். எப்படி அதை நீ பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
ஆனா தொண்டர்களை இழிவுபடுத்தல, தொண்டர்கள் ரசிகர்கள் இழிவுபடுத்துவதில்ல, இது கிரீஸ் தடவி அவங்க கேவலப்பட்ட ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, யாரும் கிட்ட நெருங்காதபடி. அதை வந்து கேட்டு பாத்தீங்கன்னா நீங்களே வீடியோ பார்த்திருப்பீங்க, அனில் குஞ்சு விஷயத்தை ஒன்று பண்ணியிருப்பாங்க. அது எப்படி நான் பாக்குறீங்க?
ஏதோ எல்லாத்தையுமே இன்னைக்கு பேசுற, நாளைக்கு கூட்டம் இருக்கு.
நீதி நீதிமன்றத்தையும் நீதியையும் அழுத்த.
இல்ல இல்ல இல்ல.